அலைக்கும் வரமத்துல்லா வரகாத்தும் அன்பிற்குரிய சகோதரர்களே சஹாபாக்களை பற்றி எவ்வளோ கீழ்த்தரமாக விமர்சிக்கிறார்கள் என்று உணர்ச்சியை அப்படியே கொப்புளிக்கிற வகையில் சில வாதங்களையெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார்கள் அதற்கு ஒவ்வொன்றுக்கும் நான் தகுந்த ஆதாரங்களோடு நான் பதில் சொல்கிறேன் அதற்கு முன்னால் சகாபாக்களை கண்ணியப்படுத்தணுங்கிறது உண்மை அதை விட கோடி மடங்கு அல்லாகவே கண்ணியப்படுத்த வேண்டும் அல்லாஹ் என்னையை வணங்குறான் நான் அல்லாஹ் வணங்குறேன்னு ஒருத்தன் சொல்கிறான் அவன் மீது கோவப்பட்டு ரத்தம் கொதிக்க மாட்டேங்குது பாவப்பட்ட இவ்நேரப்பியாக தெரிகிறார் அல்லாவை இவ்வளோ அல்லாவே நான் வணங்குறான் அல்லாஹ் என்னையை வணங்குறானா இது எவ்வளவு பயங்கரமான ஒரு விஷயம் அதுக்கெல்லாம் கோவமே வரமாட்டேங்குது மூசா நபி காஃபீர் ஃபிரோன் முஸ்லீம்ங்கிறான் ஒரு நபியை வந்து ஈமான் இல்லாதவராகவும் ஒரு காபிர மோமின் என்று சொல்கிறான் அவன் மீது கொந்தளிச்சு ஒரு கோபம் வராம தவறு குற்றம் வைத்துக் கொள்ளலாம் சின்ன தவறு சின்ன தவறு தானா பெரிய தவறு இப்படிங்கிற அளவு தான் வருதே தவிர ரத்தம் கொதிக்க மாட்டேங்குது இப்போ சகாபாக்கள்னு உடனே கொதிக்கிது என்றால் எங்களும் கொதிக்கும் ஆனால் சகாபாக்கள்ங்கிறத உணர்பூர்வமாக கிளப்பி விட்டு இப்படி சொன்னால் அப்படி காட்டுறான்னு பார்க்குறாரு அது ஆருக்கு மட்டும் அறிவுபூர்வமாக விவாதிக்க உட்கார்ந்துருக்குறோம் நான் ஒரு கருத்தை சொன்னால் அது இருக்குதா இல்லையாங்கிறத வைத்து இருக்கிறத சொன்னால் என்னை நீங்கள் குறை சொல்லக்கூடாது இல்லாத சொன்னால் குறை சொல்லணும் அவ்வளவுதான் இதை பதிவு செஞ்சுக்கிறேன் அதனால் சும்மா சகாபகோ அப்படின்லாம் சொல்லாமல் என்ன சொன்னால் அது இருக்குதா இல்லையா அதை பேசுங்க அடுத்து என்னன்னு கேட்டால் இந்த சகாபாக்கள் விஷயமாக மூன்று அம்சங்களில் என்னுடைய கருத்துக்களை அமைச்சிருக்கிறேன் மூணு இடங்கள் மூணு விதமான இடங்கள் தான் இந்த இந்த மாதிரி விமர்சனங்கள் வரும் ஒரு விமர்சனம் என்னவென்றால் சகாபாக்களை பின்பற்ற வேண்டும் சிலர் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க பின்பற்ற தேவை இல்லை மனிதர்கள் தவறுகள் உங்கள்கிட்ட வந்திருக்குது வகி கிடையாது பாதுகாப்பு இல்லை அதனால இப்படி பின்பற்றுவது என்பதற்கு முன்ன பின்ன கான்செப்ட்ல அது வரும் ஒண்ணும் ஏன்னா சகாபாக்களை மொத்தமா ஹாரிஜியா குழந்த மாதிரி சுற்றுறாங்க நீ நினைச்சிடக்கூடாது எந்த அளவுக்கு சொல்லுவோம் எல்லா இடத்துலயும் சொல்லுவோம் அவங்களுடைய தியாகத்தை சொல்லுவோம் அவங்க ஒரு தவறு செஞ்சு எல்லாம் சொர்க்கவாசிகள் சொல்லிட்டாங்க அதெல்லாம் கண்ணியம் படுத்துருவோம் ஃபாலோ பண்ணணுமா அவங்க சொன்ன மார்க்கம் ஆகுமாடா ஆகும் ஏன் இந்த மாதிரி மனிதர்கள் எல்லாமே நடந்திருக்குங்கிறதுக்காக சொல்லுவோம் இதெல்லாம் சொல்லப்பட்டது அல்லது என்ன செய்வோம்னு கேட்டால் அவங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை அடித்தட்டி வந்தாலும் சரி குரான்ண்டா கட்டுப்பட்டாங்க ரசூண்டாக கட்டுப்பட்டாங்கன்னு சொல்றதுக்கு அவங்களோட தவறுகளை சுட்டி காட்டுவோம் பாருங்கள் என்ன மாதிரி இருந்துச்சு குரான் கட்டுப்பட்டாங்க என்று புகழாரத்திற்காக அவங்களுடைய தவறுகளை சுட்டு காட்டுற வகையில் இது அமைந்திருக்கும் இன்னொரு வகை என்னவென்றால் ரசூல்லா இருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள வரலாறை சொல்லக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு காலத்தில் என்னவெல்லாம் நடந்ததுன்னு சொல்லும் பொழுது நடந்த சம்பவத்தை விளக்கிற இடத்துல சொல்லியிருக்கிறேன் இப்போ சகாபாக்களை பற்றி இந்த மூணே மூணு ஊரில் இல்லை மூணு கான்செப்டில் தான் எத்தனை உரையை போட்டாலும் இந்த மூணு கான்செப்ட் தான் அவங்களை எழுக்கிறமே தவிர சகாபாக்களை இழிவுபடுத்துறதுக்கு எழுதுறதே கிடையாது அவங்கள பின்பற்றுவதற்கும் அவங்க எப்படி குரானேஸ் ஒபே பண்ணாங்க ஏற்றுக்கொண்டாங்க என்பதற்கும் ஆதாரமாக சொன்னதில் உள்ள கிழிப்புகளை தான் எடுத்து காட்டுறாங்க இதையும் நீங்கள் மனசுல என்ன செய்யணும் பதிய வச்சுக்க அந்த எல்லா இடங்களையும் அவங்க அவ்வளோ தூக்கி அவங்க வந்து திட்டக்கூடாது இந்த அவர் வாழ்ச்சியில் கூட வந்துச்சு உடனே அம்மு பக்கர் சொன்ன ஒன்னு கட்டுப்பட்டு விட்டார்கள் கோபமா இருந்தவர்கள் கட்டுப்படுவார்கள் கேட்குறாரு அதான் சகாபாக்கள் எவ்வளோ கோபமா இருந்தாலும் குரண்டா கட்டுப்பட்டுவாங்க அப்ப அது ஒரு ஆயத்து வாசிக்கு இதா கலர்ல ஹயரா அல்லூல் முடிவு செஞ்சுட்டு அப்படி அவங்களுக்கு சொந்த முடிவு இருக்காது கோபமா தான் இருப்பாங்க மாற்றிக் கொள்வார்கள் என்பதற்கு சொல்ற விஷயங்கள் அதில் இருக்கும் அதெல்லாம் இருக்கட்டும் ஆனால் அதுக்காக வேண்டியது நான் சொல்லலைன்னு சொல்ல மாட்டேன் நான் சொன்ன சரிதான் கரெக்டாக தான் சொல்லி இருக்கிறேன் என்பதற்கு ஒன்று நான் சொல்றேன் அனைத்துக்கு பத்தாயிரம் பேர் கொல்லப்பட்டது வரைக்கும் ஒன்னு விடாம பதவிக்கு அடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னது வரைக்கும் ஒன்னு விடாம என்னென்ன சொல்லி இருக்கிற அத்தனையும் சொல்வேன் நான் சொல்லத்தான் செய்தேன் அது சரிதான் இழிவுபடுத்துவதற்கு சொல்லவில்லை அதை பதிவு பண்ணிக்கிறேங்க இப்போ நம்ம என்ன செய்யறோம் பதவிக்காக அதாவது ரசூல் சல்லாஹலை செல்லம் வந்து மரண படுக்கையில் புகாரில் உள்ளது நான் வாசித்து கருத்தை தான் சொன்னேன் எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால் ஒ இன்னி உல்லாஹில அரா ரசுல் உல்லாஹி சல்லாஹலை செல்லும் சௌவ யூத் ஒஃப்ஃபாமின் அவங்க சீக்கிரத்தில் மரணித்து விடுவார்கள் என்பதை உங்கள் முகத்தை பார்த்து நாம் அறிகிறேன் நான் அறிகிறேன் இன்னில ஆரிஃபு உஜூஹ பனி அப்துல் முத்தலிப் இந்தல் மௌத் மௌத்து நேரத்தில் அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தாருடைய முகங்கள் எப்படி இருக்கும் என்பதையும் நான் அறிந்து வைத்திருக்கிறேன் அதுக்கு வேற மொழி பேருப்பவங்க சில தமிழகத்தில் போட்டிருக்காங்க அவங்க அந்த முகத்துடைய அறிகுறி அந்த முத்தளிப்பு குடும்பத்தாருக்குன்னு ஒரு ஒரு முகத்தில் அறிகுறி தெரியும் அது ரசுல்லா முகத்தில் தெரியுதுங்கிற கருத்துல சொல்றாரு நான் அறிந்து வைத்திருக்கிறேன் இது ஹபீனா இல்லா ரசூல் இல்லாஹி சல்லா அலி செல்லம் அப்பாஸ் கேட்கிறாங்க ரசூல்லாவுடைய பெரிய தந்தையை கேட்கறாங்க சின்ன தந்தை கேட்கிறாங்க இது ஹப் இல்லா ரசூல் இல்லாஹி சல்லா அலி செல்லம் ரசூல்லாட்ட எங்களை கூட்டிகிட்டு போன இந்த பவர் அதிகாரம் யாருக்குன்னு நம்ம கேட்போம் இன்கான அலிம்னா நம்முடையது என்று இருக்குமே ஆனால் அதை நம்ம தெரிந்து கொள்வோம் நமக்கு தான் அவங்களுடைய குடும்பம் நமக்கு முகாஜி இருக்கு இல்ல குடும்பத்தா இருக்குன்ற சொல்ல சொல்லிவிட்டார்களே ஆனால் அலிம் அதை அறிந்து கொள்வோம் அவங்க நமக்கு வசியத்தை செய்வாங்க அப்படின்னு இருக்கிறது இது கூட அறிவுரை சொல்லுவாங்க சில பேர் பொருள் செஞ்சிருக்கிறாங்க ஆனா அகமதுல வரக்கூடிய அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா கூடுதலாக இன்கானபிய கைரினா கல்லும் நாகும் வேற ஆளுக்கு தான் அந்த பதவின்னு சொல்லிவிட்டார்களே ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்ப நமக்கு உள்ளதுன்னு சொல்லி வசதி செஞ்சிருவாங்க ஆட்சியை வசதி செய்யறதுக்கு இந்த வசியத்துன்னு சொல்லுவாங்க அழிக்க வசதி செஞ்சாங்க என்று கூட சியாக்கள் பரப்பிட்டு இருந்தாங்க நமக்கு வாங்கிடலாம் எப்படியாவது பேசி வாங்கிடலாம் என்று சொல்றாரு இப்போ கால அழியும் அப்ப அழிரலான்னு சொல்றாங்க

இன்னி உள்ளாயில அசலுகா ரசூல் லாஹி சல்லா அலி சொல்லம் ரசூல் லாட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க இதை கூட எதுக்கு சொல்கிறோம் சஹாபாக்களை பின்பற்றணுங்கிறீங்களே இது அதாவது மனிதங்கிற முறையில் எல்லா வகையில் நமக்கு வர உங்களுக்கு வர மாதிரி எல்லா விதமான பழமையும் இருந்தது அவங்க மரணத்தை நெருங்கிட்டாங்கிற ஒரு நேரத்தில் ஆட்சி யாருக்குங்கிற பற்றி யாராவது பேச மனசு வருமா அப்படிப்பட்டவங்களும் எல்லாரும் இருந்தாங்கன்னு நான் சொல்லலை ஒவ்வொரு வகையான தன்மைக்கும் ஒவ்வொரு வகையான ஹதீசுகள் ஆதாரம் காட்டி சொல்கிறேன் அப்படிப்பட்ட தன்மை படைத்தவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் சொன்ன விஷயம் சும்மா தூண்டி விடுற அடிப்படையில் பேசாம இதுக்கு அந்த அர்த்தம் இருக்குதா இல்லையா பதவியை விரும்புனாங்களா இல்லையா மரண வேலையில் பதவி விரும்புனாங்களா இல்லையா மூத்தா போனோம்னா அந்த இடத்த பிடிச்சிக்கிறணும் என்று நினைத்தார்களா இல்லையா நம்ம கேட்டுட்டா இல்லைன்ட்டா கிடைக்காது என்பதற்காக கேட்காம இருந்தாங்களா இல்லையா அழிர் அலி இல்லானும் அப்பாஸ் அலி இல்லானும் அந்த ரெண்டு பேருடைய உரையாடல் தெரியுதா இல்லையா இதான புகாரில் உள்ள அதிசயம் இதை என்ன நான் கூட்டினேன் என்ன குறைச்சிட்டேன் இது இருக்கிற எதுக்கு இதை சொல்றேன் அதெல்லாம் நரகவாசின்னு சொல்றேன்னா தியாகத்தை எல்லாம் சொல்கிறேன் அவங்க எல்லாம் மன்னிக்கிறவனாக இருக்கிறான் என்ன தப்பு அவங்கள்ட்ட நடந்திருந்தாலும் சொர்க்கவாசிகள் நற்செய்து சொல்லப்பட்டு விட்டார்கள் அவங்கள எல்லாம் மன்னிப்பாங்கிற ஒரு விஷயம் பதிலில் கலந்துக்கிட்ட ஒரு காரணத்துக்காக எல்லாம் எல்லாத்தையும் மன்னிச்சிருவான் அவங்கள ஃபாலோ பண்ணணுமா நம்ம அதான் கேள்வி தவறுகள் அவங்க செய்வாங்க எல்லாம் மன்னிப்பான் அதான் அர்த்தமே தவிர அவங்க என்ன செஞ்சாலும் பின்பற்றணும்னு சொல்கிறீங்களே இது இதெல்லாம் பின்பற்றத்தக்க ஒரு விஷயம் இல்லை தானே பின்பற்ற விஷயம் இது மாதிரியான ஒரு மூத்தா இருக்கிற நேரத்தில் இப்படிலாம் கேட்பது வந்து பின்பற்றத்தக்க ஒரு மேட்ரா என்பதற்கு சொன்னால் இது தப்பாக சரியா இதுல சகாபாக்களை இழிவுபடுத்துறது என்ற தலைப்புல தான் பேசணுமா பின்பற்றுவதற்காக வருதுல்ல அது உங்களுக்கு மட்டும் உள்ள ட்ரேட் மார்க் எங்களுக்கு உள்ளது உள்ளதா அது என்று அதுக்குரிய பதிவு செய்து கொள்கிறேன் அடுத்ததா வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா அவங்கள்ட்ட கொள்கை குழப்பம் வந்துருச்சு யாருக்கு ரசுல்லாவுடைய சகாபாக்களுக்கு வந்து கொள்கை குழப்பம் வந்து விட்டது ரசுல்லா மூத்த போன உடனே ஆனால் புராண வசனம் சொன்னானே கட்டுப்பட்டார்கள் அது வருது இல்லை அது சேர்த்து சொல்லிட்டாரு அப்ப எதுக்காக அதை சொல்றானேன்னு வழங்குது இப்ப கொள்கை குழப்பம் வந்துச்சா இல்லையா ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ஆயிடுறாங்க மௌத் ஆகலேன்னு யார் சொல்றா உமர் இலைம்னு சொல்றாங்க மக்களும் அதிகமான மக்களும் சொல்றாங்க அதுக்கு பதிலாக அபூபக்கர் வந்து என்ன செய்றாங்க மன் காண யஹுது முஹம்மதன் ஃபின்ன முஹம்மதன் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத மாத்த யாராவது முகம்மதை வணங்குனீங்க முஹம்மது சல்லாஹசனு ஆயிட்டாங்க மூத்தாவுலன்னு சொல்வது உங்களை கடவுளாக்குன்னு அர்த்தம் அல்லாஹ் தான் ஹையே லாய மூத் உமன் கானை யாபுதுல்லாஹ ஃபைனல்லாஹ் ஹையுன் லாய மூத் நீங்க நீங்கள் வணங்குனீங்கன்னா அவன்தான் மௌத்தாகவன் உயிரோடு இருப்பான் அப்ப ரசுல்லா மௌத்தாக போக மாட்டாங்கன்னு நினச்சீங்கன்னா அல்லாஹ் வகைக்கிட்டீங்க என்று அபூபக்கிரவர்கள் கொள்கை குழப்பத்தை தான் சொல்றார்கள் அப்படி நினைப்பது கொள்கை குழப்பம் தான் அதுல கடு அது அது நான் சொல்லல அபுபக்கர் அவர்கள் தான் சொல்கிறார்கள் வெட்டி போடுவேன் சொல்ற அளவுக்கு இருந்தார்கள் அது என்னத்தினால அந்த குழப்பம் ஏற்பட்டதுக்கு காரணத்தான் நீங்க சொல்லலாம் கவலையில் இருந்தார்கள் துக்கத்தில் சரி துக்கத்தில் இருக்கணும் துக்கத்தில் தப்பன முடிவு எடுத்தாங்க துக்கத்தில் தான் எடுத்தாங்க அதுக்கப்புறம் அபுபக்கர் அவர்கள் அந்த வசனத்தை ஓதி காட்டின உடனே என்ன நடக்குது உமர் சொல்றாங்க என்ன என்ன வசனம் ஓதுறாங்க இன்னக்கு மையத்துன்னு இன்னகும் மையத்துன்னு ஓதுறாங்க

என்று சொல்லிவிட்டு ஃபத்த நாசு குள்ளுகும் இந்த வசனங்களை எல்லாம் எல்லாரும் கோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க எந்த அளவுக்கு அம்மா அசுமவோ வசனம் எனன் நாசு இல்லை எத்துளுகா ஒருவர் கூட ஓதான்னு இருக்கலை உமா ஒமா முஹமது இல்லா அரசுன்னு இல்ல மாயிறாருன்னு சொல்கிறாங்க மூத்தானதை கன்ஃபார்ம் பண்றாங்க இதுல வந்து நான் என்ன சொல்ல வர்றேன் கொள்கை குழப்புமே உங்கள்கிட்ட ஏற்பட்டுச்சுன்னு நான் சொன்னது உண்மை அது உண்மைட கற்பனையா ஊகமா இல்லாததா இருந்ததா அதோட நான் நிறுத்திக்கிறல

இது சரியான அணுகுமுறை அறிவுபூர்வமா பேசுங்க சும்மா உணர்ச்சி தூண்டுற மாதிரி வேணாலும் பேசிட்டு போயிடலாம் அறிவுபூர்வமாக இதுல இந்த அர்த்தம் இருக்குதா இல்லையா திருந்தினாங்களா இல்லையா இது அதற்குரிய பதிலாக நான் வந்து என்ன செய்கிறேன் பதிவு பண்ணுகிறேன் அடுத்தது என்னன்னு கேட்டா அவங்களுக்குள்ள அந்த சண்டையெல்லாம் வருது இல்லையா பதவி சண்டை வருதுங்கிறேன் மூத்தா போன உடனே பதவி சண்டை என்ன பதவி சண்டை முஹாஜிர் அன்சார் உள்ளூர் வாசி வெளியூர் வாசி இருக்கிறாங்க அப்ப அதில் என்ன மாதிரியான மேட்ரு வருதுன்னு கேட்டா என்ன மேற்று சொன்னோம் இறந்தவுடனே பதவிக்காக வேண்டி ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம் அது எதை வச்சு சொல்றோம் என்று கேட்டால் அவங்களுக்கு மத்தியில் ரசூல் சல்லாசினா இறந்து போன உடனே அன்சார்கள் எல்லாம் ஒரு இடத்துல கூடுறாங்க சகிபத் மனு சாயிதாங்கிற ஒரு இடத்துல குழும்புறாங்க அவங்களுடைய தலைவர் அந்த அன்சாருடைய தலைவர் சகத ஹத்தீபுக்கும் அவங்களோட ஹத்தீபு அந்த எல்லாம் கூட்டி வச்சு உரை நிகழ்த்துக்கிறார் வேறு சில ரூபாயத்தில் ஹத்தீப் யாருன்னு வருது அவர் என்ன உரை நிகழ்த்துறாரு ஃபனகனும் அன்சார் உல்லா நாமெல்லாம் அல்லாவுடைய அன்சார்கள் ஓ கத்தீபத்துள் இஸ்லாம் நம்ம இஸ்லாமுடைய படை படை அணியினர் நாம அப்புறம் வான்தும் முகாஜரீன் முஹாஜிர முகாஜிர் மக்களே நாங்கள் அன்சார்கள் அல்லாஹ்வுடைய படை முஹாஜிர நோக்கி சொல்றாரு வான் தும் முஹாஜரின் முகாஜர் மக்களே நீங்க வந்து ரகுத்தும் என் கோமிக்கும் நீங்கள் யார் என்று கேட்டால் இரவோடு இரவாக இங்க வந்த ஒரு கூட்டம் நீங்க ராத்திரியோ ராத்திரியோ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னகும் யுருகி தூணை ஐங்கத்தை அறுபேருந்து மாசம் கை நாள் எழுநாத எங்களுடைய ஊரை விட்டு எங்க ஊரை விட்டு எங்களை வெளியே திருக்க நினைக்கிறார்கள் ஓய் அகல நூன அம்ரி இந்த அதிகார பதவியிலிருந்து எங்களை அப்புறப்படுத்த இவங்க நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி உரை நிகழ்த்திறார்கள் அன்சார்கள்ட்ட சொல்றாரு நம்ம தான் அல்லாவுடைய பட அல்லாவுடைய உதவியாளர்கள் இந்த முகாஜரகமா வந்த ஆளுக்க நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும் இப்போ நம்மளே வெளியேற்றிட்டு அவங்க ஆட்சி பிடிக்க பார்க்குறாங்க அப்படின்னு அன்சார்கள்ட்ட பேசுறாங்க இதெல்லாம் சொல்கிறது இல்லை நடந்த விஷயங்கள் இது முகாஜியில் ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது ஹதிஸில் இந்த உரையாடல் வந்து இறம்பெடுகிறது அது மாத்திரம் இல்லாமல் அங்கே பயங்கரமான கூச்சல்லாம் வருது கசுரல் அகத்து பயங்கரமான கூச்சல் ஏற்படுகிறது உமரிலான சொல்றாங்க நான் வந்து பிளவு இதோட ஏற்பட்டு விடுமோ என்று பயந்துட்டேன் அவ்வளவு இருந்தது அது எந்த அளவுக்கு போய்விட்டது என்றால் சரியா வராட்டி ரெண்டு அமீர் நாங்க ஒரு ஆட்சி நீங்க ஒரு ஆட்சியை விட்டு தர மாட்டோம் என்று ரெண்டு தரப்பிலையும் சொன்னா தான் அந்த வாசகம் வரீர் அமீர் இதுவும் புகாரில் தான் வரக்கூடிய விஷயமா இருக்கிறது இதை எல்லாம் வைத்துக் கொண்டு தான் நான் என்ன சொல்றேன் அந்த நேரத்தில் அந்த பதவியை அன்சார்கள் அடைவதா முகாஜர் அடைவதா நாங்க தான் உதவி செஞ்சோம் நீங்க வந்தால்க எங்கிற அளவுக்கு ஒரு நிலைமை இருந்தது ஆனால் அது உமர்லான்னு அற்புதமான ஒரு ஹுத்பா உரையை நிகழ்த்தி அதை அமைதிப்படுத்தி கையை நீட்டை சொல்லி அவ பையர் செய்ய விட்டு எல்லாம் செஞ்சுட்டாங்க விஷயம் முடிந்தது சுமூகம் முடிந்தது அது ஒரு விஷயம் மனிதர் என்ற முறையில் இது வந்ததா வரலையா வந்ததேங்கிறத எதுக்கு சொல்லணும் இதை சொல்லலை மனிதன்டா இதெல்லாம் வரும் சகாபாக்கள் மனிதர்கள் தான் ஆனால் நமக்கு வந்து சின்ன மன்னிக்க மாட்டான் அவங்கள வந்து அதில் அட்வான்ஸாக மன்னிச்சுவிட்டோம் அவங்க தியாகங்களால் மன்னிக்கப்படுவார்கள் அந்த மாதிரியான ஒரு அடிப்படை இருக்கும் பொழுது நம்ம எதிர்த்துறோம் அவங்க முடிவு சரியாக இருக்கும்னா இதெல்லாம் பின்பு இதெல்லாம் சரியா இல்லையே அது மாதிரி எல்லாமே இப்படித்தானே இருக்கு ஆதாரம் இருந்தால் பின்பற்றுங்க ஆதார் அட்டை விடுங்க என்பதற்காக சொல்கிற விஷயம் இதில் அந்த சண்டை போட்டாங்கன்னு இருக்குதான் நான் இல்லாமல் அவதூறு சொல்லிட்டேனா உணர்வு பூர்வம் பார்க்காம அறிவுபூர்வம் அதை பாருங்கள் இருக்குதா இல்லையா இது நானா சொல்றேன் புகார் யாருக்கு தெரியாம இருந்துச்சாம் யாருக்கு தெரியாம இருந்துச்சுன்னா மொழிபெயர்த்து கொடுக்கல ஒன்றும் தெரியாம இருந்துச்சு மொழிபெயர்த்து கொடுத்தா தெரியத்தான் செய்யும் சரி புகார்ல இந்த அதிசயம் மட்டுமா தெரியாம இருந்துச்சு எல்லாமே தெரியாம இருந்துச்சு மக்களுக்கு ஒரு விஷயத்தை ஒரு பயானில் ஒரு ஹதிசை எடுத்து சொன்னால் அதுதான் தெரியும் மீதி உள்ளதெல்லாம் புகாரில் இருக்கிற இந்த உன்னை தவிர பாக்கி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா நீங்கள் மக்களுக்கு தெரியாதுங்கிறதுனால இல்லைன்னு ஆயிருமா தெரியாத சொல்றதுக்கு தானே எழுதி வச்சிருக்கிறாங்க அப்ப அதை சொல்லவே கூடாதா எழுதவே கூடாதா என்ன மக்கள்கிட்ட இருந்ததே சொன்னீங்க இல்லாத சொன்னா இது மார்க்கம் சொல்ற தகுதி இல்லை இப்ப இதனால மார்க்கம் சொல்ற தகுதி புகாரிக்கே இல்லை இப்ப போங்க அவர் பாட்டுக்கு போல பாரதூர் மாதிரி அவருக்கு என்ன மார்க்கம் தகுதி சொல்ற தகுதி இருக்கு அவருடைய புகாரிக்கு தான் மோதுன்னு சொல்லி கொடுமாப்ப மார்க்கம் சொல்ற தகுதிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இது ஒரு க இந்த மாதிரி கருத்து எல்லாருக்கும் இருந்தது சகாபாக்களை திட்டுறதுக்காக சொல்லுவாங்க அந்த கோஷ்டியில நாங்க கிடையாது கண்ணியடுத்துவோம் அவங்க என்ன தப்பு தப்பு தான் தவறு செய்யலாக்க முடியாது அவங்கள்ட்ட ஏற்படும் கம்மியா இருக்கும் அவ்வளவுதான் ஜாஸ்தியா இருக்கும் ஆனா இல்லன்னு இல்லைன்னு சொல்லுமா அப்ப அந்த அடிப்படைக்காக சொல்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு பில்டப் கொடுத்தா என்ன நீங்க என்ன வேணாலும் கொடுங்க நாங்க இது வந்து ஒளிச்சு ரகசியமா காதுக்குள்ள யாரையும் சொன்னது உலக மக்கள் தான் டிவில நாங்க போட்டு சொன்னோம் இதை எடுத்து காட்டினா நீங்க நிரூபிக்க வேண்டியது சொல்லத்தான் செஞ்சோம் சொல்லுவோம் இதை மட்டும் பார்த்தாங்கன்னா மக்கள் கரெக்டாக சொன்னு விளைக்கிறோம் எதெல்லாம் சொன்னாங்களோ அது முழு உரையாணியை கேட்டீங்க கோவமா சொல்றாரு கோவமாக தான் சொல்கிறோம் யார் மேல கோவம் பின்பற்றணும்னு சொல்றாங்க அவங்க மேலே கோவம் சகாபி மேலையை கோவம் சொல்றீங்களே வாங்க அப்படி தான் கேட்குறேன் அது அப்போ சகாபியை நோக்கியா பேசுறேன் இதை மட்டும் சொல்லலாம் முன்னேறது பார்த்தாங்கன்னா மக்கள் கரெக்டா சொன்னு எதெல்லாம் சொன்னாங்களோ அது முழு உரையாணியை கேட்டீங்க கோவமா சொல்றாரு கோமா தான் சொல்கிறேன் யார் மேல போவோம் பின்பற்றணும்னு சொல்றாங்க அவங்க மேலே போகும் சகாபி மலையாக போவோம் சொல்றீங்களே வாங்க அப்படி தான் கேட்குறேன் அது அப்போ சகாபியை நோக்கியா பேசுறேன் கோவமாக தான் சொல்கிறேன் யார் போவோம் ஏன்ப்பா பின்பற்று சொல்கிறீங்களாப்பா வஹி தானே பின்பற்றுறேனே வகையத்தோர் உன் பின்பற்ற இன்னத்துக்கு கோவம் அதில் இருந்து மாறிர்கள் அதை தானே எடுத்துக்கூரன்னு சொன்னோம் என்னத்துக்கா மாறணும் வஹிதான் மார்க்குன்னா அதுதானே மாறணும் வஹியத்தோட எதுவும் மார்க்கே இல்லை அப்போ இதை வந்து இப்போ சகாபாக்களை அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டாரு ஒன்றும் நாங்கள் பண்ணுவோம் இல்லை இருக்கிறத எடுத்து அது என்ன விஷயத்தை சொல்கிறது அதை அப்படியே சொல்லுகிறோம் சொல்லிவிட்டு அங்கங்கே சொல்லியிருப்போம் முழுசாக கட்டிகள்னா அதுக்காக வேண்டி நீங்கள் அவங்கள நரகத்து போயிருவாங்க நினைச்சிடாதீங்க இந்த செயல் தவறு அவங்க மன்னிக்கப்படுவார்கள் அவங்க சிறந்தவர்கள் திட்டக்கூடாது ஏசிடக்கூடாது நடந்தது சொல்கிறது இதுதான் இவ்வளவு சேர்த்ததில் சொல்லியிருக்கிறோம் நீ மொத்த உரைகளை கேட்டு பாருங்க விமர்சிக்கிறதுக்காக வேண்டி

இந்த பக்கம் பத்தாயிரம் சகாபாக்கள் அந்த பக்கம் பத்தாயிரம் சகாபாக்கள் கொல்லப்பட்டார்கள் பெரிய நான் நம்பர் ரெண்டாவது வர்றேன் சரி பத்தாயிரம் இல்லை நூறு கொல்லப்படுறாங்க அது இல்ல தனியாக வர்றேன் முப்பதுக்கு மேலே இல்லை அப்ப முப்பது சகாபாக்கள் வந்து தப்பன் முடிவு எடுத்துருக்காங்கல்ல சகாபியில் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் யுத்தம் செஞ்சுக்கிட்டாங்கல்ல அது அவங்க பண்ணியிருப்பாங்க அது ஒரு விஷயம் ஃபாலோ பண்ண கூடாதுங்கறத சொல்றேன் அது அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பான் ஏதோ ஒரு காரணத்துக்கு ஒருத்தன் செஞ்சிருப்பாங்க அது அவங்களுக்கு மாச்சி அல்லாஹ்வுக்கு மாச்சி 30ோ 100ோ 130ோ செஞ்சிருக்கறங்களா இல்லையா 10000 கொன்றால் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கணும் 100 கதை தான் எடுக்கணும் கொலை செய்வது சின்ன விஷயமா 100 பேர் ஒருத்தர் ஒருத்தர் கொலை செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா கூட 100 சஹாபியோட விஷயம் சின்ன விஷயமா நான் கேக்குறேன் 10000 நம்பர் விடுங்க நம்பர் ஏன் சொன்னேன்னு என்ன சொன்னா இது எந்த எந்த அடிப்படையில் சொன்னேங்கிறது விளக்கம் சொல்றேன் நம்பர் எதுக்கு சொன்னேங்கிறது இரண்டாவது சொல்றேன் நம்பர் வைங்க நம்பர் சொல்றேன் சொல்ல போறேன் ஆனால் நான் என்ன கேட்கிறேன் அவர் சொல்றது வச்சுக்கிட்டா கூட இதுல என்ன நிலைநாட்டு பாக்குறீங்க சண்டையை நடக்கல நிலைநாடு பாக்குறீங்களா சகாபாக்கள் ஒருவருக்கு ஒருவர் அந்த வெட்டி உள்ள நடக்கவே இல்லைன்னு சொல்லுவோம் நீங்க நூறு நடஞ்சிங்கிறீங்கள நூறு நடந்தா என்ன ஆயிரம் நடந்தா என்ன பத்தாயிரம் நடந்தா என்ன ரிசல்ட் ஒன்னு தானுங்க அப்ப வந்து இது சகாபாக்கள் வந்து யுத்தம் செய்தார்கள் கான்செப்ட் எதுக்கு எதை சொல்றோம் சகாபாக்கள் சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள் சேர்ந்து கூட யுத்தம் செய்திருக்கிறார் ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் நமக்குள்ள யுத்தம் செய்வோமா அவங்க செஞ்சாங்க மனிதர்கள் முறையில் அதெல்லாம் ஏற்படும் அதெல்லாம் நம்ம வந்து நம்ம செஞ்சிட கூடாது அவங்கள எல்லாம் மன்னிப்பான் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது என்பதற்கு ஆதாரமாக பல விஷயங்களை சொல்ல இது சொல்லி தான் இருக்கும் இதில் என்ன மேட்டர் இருக்குது நூறு நாள் முப்பது நாள் மாற போகிறது இல்லை சரி இங்கிட்டு பத்தாயிரம் அங்கிட்டு பத்தாயிரம் இந்த மாதிரியான வாசகங்கள் வந்து

அதே நேரத்தில் வந்து முப்பது தான் இருக்கும் போது பத்தாயிரம்னு சொன்னால் டேஞ்சர் அது அது ஓகே முப்பது தான் நீங்கள் சொன்னபடி இருந்தேன் நான் பத்தாயிரம்னு சொன்னேன் ஒரு ஆயிரக்கணக்கில் இருந்து வரும்போது பத்தாயிரம்னு சொன்னால் பரவாயில்ல பத்தாயிரம்னு சொல்ற பெரிய நம்பர் சொல்றது வந்து பூதாகரமாக இருக்கேன்னு கேட்டா அது வேலியபிளான கேள்விதான் ஆனால் அது எதை வச்சு சொல்றோம் ஷீர் ஆயிலாமன் நுபுலாவுல இருக்கிறது சயீது புனையை ஜுபர் இது கொடுங்க சயீது புனைய ஜுபைர் அவர்கள் காண அவங்களும் தந்தாங்கல்ல கொண்டு அதுக்காக தான் அலியின் ஜுபி சாயிது ஜுபர் வந்து அலியோடு இருந்தாராம் எப்போ இருந்தாராம் வக்காயத்தல் ஜமலி ஒட்டக போரின் போது கூட நான் இருந்தேன் நாங்கள் இருந்தோம் இல்லை அலியோடு இருந்தார்கள் சமானி மேத்தி மேயத்தின் அன்சார் எண் அன்சார்கள் இருந்தார்கள் அர்பி மிம்மன் சகித பையத்தர் இல்வான் பையத்தர் இல்வான்ல அந்த உடன்படிக்கை நடக்கும்ல மரத்து கிடையில் அதில் கலந்து கொண்ட சகாபாக்களில் ஒரு நானூறு பேர் மொத்த சகாபாக்களை உழவு இல்லை அலியோடு இருந்த என்னன்னு கேட்டா கேட்டால் அன்சார்கள் இருந்தாங்க வையத் ரிதுவானில் கலந்து கொண்ட சகாபாக்கள் ஒரு நானூறு பேர் இந்த பக்கம் இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு முத்தழிப்பு பெனு என்பவர் சொல்றாரு சஹிதம அலியின் யவமல் ஜமலி அலியோட ஜமலுடைய காலத்தில் கலந்து கொண்டார்கள் மே தூம சலாஹூன பத்ரியன் பதிர் போரில் கலந்து கொண்ட சகாபாக்கள் வந்து முந்நூற்றி நூற்றி முப்பது பேர் கலந்து கொண்டார்கள் ஓ சபா மேத்தின் மின் அசகாபின் நபி செல்லதாலே செல்லும் ரசுல்லாவுடைய இன்னும் எழுநூறு பேர் கலந்து கொண்டார்கள் அவங்களுக்கு மத்தியில் முப்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள் இதுக்கு மிஞ்சின ஒரு பெரிய ஒரு படுகொலை வந்து அதுக்கு முன்பு ஏற்பட்டது இல்லை அப்படிங்கிறார் இது ஒவ்வொருத்தரும் ஒரு நம்பரை சொல்றாங்க இதெல்லாம் ஆத்தன்டிக்கா சொல்வது கிடையாது ரசுல்லாவுக்கு மட்டும் அப்படி சொல்லுவாங்க விதாயானிகா வரலாறுலாம் பொழுது முன்னூறு ரெண்டு ஒருத்தர் சொல்லுவார் நூற்றி முப்பது முப்பதுக்கு மேலே சொன்னால் பொய்யன்னு சொல்லிக்கிட்டு நூறு ஒருத்தன்னு சொல்லுவார் அவர் பொய்யர் கிடையாது அடுத்து என்ன மின்ன அமீர் மின்கும் அமீர் நாட்டை பிரிச்சுக்கிடுவோம் ரெண்டு அமீர்ன்னு அது ரெண்டாம் அர்த்தம் ரெண்டு ஒரு நாட்டுக்கு ஏன் ரெண்டு அமீரு அதனால அர்த்தம் சந்தை நினச்சிலாம் சொன்னா இல்லையா வந்தாங்க குடியேறினாங்க நாங்கள் தான் உதவி செஞ்சோம் ராத்திரியா வந்தீங்க என்ற அளவுக்கு பேசுனா என்ன அர்த்தம் அது ஏதோ நோக்கத்து செஞ்சிருக்கலாம் ஆனால் பொறுப்பு யார்த்து இருக்கணும் என்பதற்காக வேண்டி பிரச்சனை வந்ததா இல்லையா வந்தது உமரில் இல்லாதவர்கள் அற்புதமா அதை கையாண்டு லாபகமா கையாண்டு புரிய வைக்க வேண்டிய விஷயத்தில் புரிஞ்ச உடனே அந்த சண்டை தீர்ந்திருச்சு சண்டை நெழிச்சு ரெண்டா பிரிஞ்சிடல பின்னாடி வருது அவங்க அடித்துக் கொள்ளவில்லை இதுக்காக ரத்தம் சிந்தவில்லை அந்த அளவுக்கு போனார்கள் அது தடுத்து நிறுத்தப்பட்டார்கள்ங்கிறது சொல்லிடுறோம் இதுதான் மேட்ரு இதுல என்ன என்ன நான் சொல்லிட்டேன் இருக்கிற அடிப்படை இருக்கிறது அவதூறு சொல்லி இது இந்த மாதிரி இருக்கிறது நான் எடுத்து விலைக்கு சொன்ன மார்க்கஞ்சு தகுதி இல்லையா இல்லாத அவதூறு சொன்னால் தகுதி இல்லைன்னு சொல்லுங்க சொல்கிறேன் சொல்றேன் எடுத்து காட்டி சொல்றேன் மார்க்கஞ்சருக்கு தகுதி இல்லாத ஆளுங்கிற வகையில் என்ன செய்கிறாங்க சொல்றாங்க அடுத்ததாக முந்தி சொன்னாலும் பாக்கி இருக்கிறனால இப்ப உள்ள பிந்தி தான் வரும் இப்ப சொன்னது அது அந்த தமத்துவ அதெல்லாம் ரெண்டாவது வரும் அதுக்கு முந்தி சொன்னது பாக்கியா கிடக்குது ஒன்னு கூட விடாம பதில் சொல்லிட்டு வர அவளை குறிச்சு வச்சு என்ன இது ரசூல்லா மூத்தா போன உடனே இஸ்லாத்தோட போயிட்டாங்க நிறைய பேர் ஜக்காத்து கொடு ஜக்காத்துக்காகவே கொடுக்காம போயிட்டாங்க அப்புறம் சகாபாக்கள் வந்து பணம் வந்த உடனே அப்படி போய்விட்டார்கள் என்றார் போன ஆளுக்களை போனாங்கன்னு தானே சொல்ல முடியும் போன ஆளுக்கு எப்படி சகாபாக்களை இருக்க முடியும் இதை நான் அவதூறாக சொல்கிறேன் லம்மா தூஃபி ரசூலுல்லாஹி சல்லாஹ் செல்லம் ரசூல் செல்லாசனை மரணித்த பொழுது புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றொன்போது நிறைய வதிசல் இருக்குது ஒரு நம்பர் சும்மா உதாரணத்துக்காக வேண்டி ஒன் த்ரீ டபுள் நைன் அதில் இருக்கிறது லம்மாத் உபிய ரசுல்லாஹி செல்லல்லாஹுலே செல்ல மரணித்த பொழுது கஃபர மண் கஃபர மினல் அரப் அரபுல காஃபிரா பொன்னவர்கள்லாம் காஃபிராகிவிட்டார்கள் இப்போ ரசுல்லாஹாலத்தில் இருந்த கா காஃபீரானவர்கள் காஃபீட் ஆயிருந்தால் தான் இருந்தாங்க முஸ்லீம் தானே காபீர் ஆனாங்க காபிரா ஆனாங்கன்னு இருக்குதா இல்லையா இருக்குது அப்போ உமர் என்ன செய்யறாங்கன்னா அபு அபுக்கர் என்ன செய்யறாங்கன்னா சண்டைக்கு போவாங்க உமர் கேட்குறாங்க கைஃப துக்காரி துண்ணாஸ் நீங்கள் எப்படி மக்களோட போர் செய்வீங்க ஓ கது கால ரசூல்லாய் சல்லா அலி சொல்லம் உமிர் தன் உக்காத்தில் நாச ஹத்தாய குழு லாயிலாக இல்லல்லா லாயிலா இல்லா சொல்கிற வரைக்கும் நான் போர் செய்வேன் ஓ மதா காலகா அசனம் இன்னி மாலஹூ ஓ நப்சஹூ இல்லா பி ஹக்கிஹி அதை சொல்லிட்டார்னு சொன்னால் அவர் உயிர் உடலை உயிரையும் மாலை நப்சையும் பொருளையும் உயிரையும் பாதுகாத்து கொண்டார் ஹிசாபு அழல்லான்னு சொன்னாங்களே எப்படி நீங்க யுத்தம் செய்யலாம் ஜகாத்துக்கும் தொழுகையும் பிரித்து மாட்டேன் சொல்வார்களே ஆனால் நான் போர் செய்வேன் லவ் நான் இருந்தாலும் போர் சொன்னாங்க இது நடந்ததா இல்லையா போர் செய்யு அந்த அளவுக்கு தூண்டப்பட்டார்களா இல்லையா ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு மறுத்தார்களா இல்லையா இந்த ஜக்காத்த காரணமா வச்சு இஸ்லாத்துக்கு வந்துட்டு வெளியே போனாங்களா இல்லையா அடுத்து என்ன இப்படி எல்லாம் சகாபாக்கள் விமர்சித்தால் அவங்கள யாரும் நம்புவாங்களா அட விமர்சிக்கிற நாங்கள் தானேப்பா சொல்கிறோம் ஹதீஸ் அறிவிக்கும் போது சகாபாக்களை எட போடாதுங்கிறமே நாணயத்தை குறை சொல்ல மாட்டோம் ரசூல்லா மேலே போய் சொல்ல மாட்டார்கள் ஒரு சகாபியும் இவ்வளவு நடந்து இருந்தாலும் அல்லாவுடைய ரசூல் விஷயத்தில் நீங்க எப்படி சகாபாக்களுக்கு வந்து சகிஹி லைஃப் பிரிக்க மாட்டீர்களோ எந்த எந்த குறுப்பும் பிரிக்காதோ சியாக்களை தவிர நாங்களும் பிரிக்க மாட்டோம் சகாபிய காரணம் காட்டி ஒரு அதிச லைஃப் அப்ப சகாபாக்களோட நாணயத்தை நாங்க ஒரசிய பார்க்கலையே நாணயத்தை நம்பாட்டி தான் குரான் சில சந்தேகம் வரும் நாணயத்துல பர்ஃபெக்ட் பொய் சொல்ல மாட்டாங்க குரான் என்று குரான் அல்லாத சொல்ல மாட்டாங்க அவ்வளவு பேரும் சேர்ந்து ஒரு சகாபி சொல்ல மாட்டார் நாணயத்தை அப்ப நாணயத்தை சந்தேகிக்கல என்று நாங்க கொள்கையில் இருக்கும் பொழுது சந்தேகத்தை உண்டாக்குறார்கள் இதே நாங்க தான் மக்கள்கிட்ட சொல்றோம் கண்டிப்பா உண்டாக மாட்டோம் உண்டாக மாட்டோம் இப்போவும் சொல்றோம் அதிசகல்ல சகாபிக்கு அப்புறம் உள்ள அறிவிப்பாளர் தான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நீங்களும் நாங்களும் நீங்க எப்படி அதை அளவு கூட நாணயத்தை சந்தேகிக்கலையோ இந்த விமர்சனம் பண்ணக்கூடிய நாங்களும் தான் நாணயத்தை சந்தேகிக்கல அதனால இது ஒரு வாதங்கள் இதுவும் உணர்ச்சி அடிப்படையில் தூண்டி விடுற மேட்டர் தானே தவிர இதுல வந்து அடிப்படை கிடையாது இது மட்டும் சொல்லாம முன்னேறது பார்த்தாங்கன்னா மக்கள் கரெக்டா சொல்லணும் விளைக்கிறோம் இதெல்லாம் சொன்னாங்களோ அது முழு உரையா நீங்க கேட்டீங்க கோபமா சொல்றாரு கோபமா தான் சொல்றேன் யார் மேல கோவம் பின்பற்றணும்னு சொல்றாங்க அவங்க மேல கோவம் சகாபி மலையா கோவம் சொல்றீங்களே வாங்க அப்படிதான் கேட்குறேன் அது அப்போ சஹாபியை நோக்கியா பேசுகிறேன் இதை மட்டும் சொல்லலாம் முன்னேறது பார்த்தாங்கன்னா மக்கள் கரெக்டாக சொல்லணும்னு விளைக்கிறோம் இது எதெல்லாம் சொன்னாங்களோ அது முழு உரையா நீங்கள் கேட்டீங்க கோபமாக சொல்கிறாரு கோபமாக தான் சொல்கிறேன் யார் மேலே கோவம் பின்பற்றணும்னு சொல்கிறாங்க அவங்க மேலே கோவம் சஹாபி மலையை கோவம் சொல்கிறீங்களே வாங்க அப்படிதான் கேட்குறேன் அது அப்போ சஹாபியை நோக்கியா பேசுகிறேன்